கோவை கொண்டாட்டங்களில் ஒன்றாக கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பாக கோவை வ உ சி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள அரசு பொருட்காட்சியை கண்டு ரசித்து ஆதரவற்ற இல்லங்களை சேர்ந்த குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள். கோவையில் கோடை விடுமுறையின் போது அரசு பொருட்காட்சி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நடப்பு ஆண்டில் அரசு பொருட்காட்சி கடந்த மாதம் 24-ஆம் தேதி முதல் தொடங்கியது. அரசு பொருட்காட்சி என்பதால் பொதுமக்களுக்கு நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு 15 ரூபாயும், குழந்தைகளுக்கு 10 ரூபாயும் வசூலிக்கப்படுகின்றது. தினமும் மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை பொருட்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த பொருட்காட்சிக்கு பல்வேறு முதியோர் இல்லங்கள், ஆதரவற்றோர் இல்லங்களில் உள்ள குழந்தைகள், பெரியவர்கள், ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட சிறப்பு குழந்தைகள் என சுமார் 300க்கும் மேற்பட்டோரை கோவை மாவட்ட நிர்வாகம் இலவசமாக கண்டுகளிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்திருந்தது. அவ்வாறு வந்த ஆதரவற்ற முதியவர்கள் பொருட்காட்சி அரங்கில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து அரங்குகளையும் பார்வையிட்டு அங்குள்ள விளையாட்டுகளில் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் இது குறித்து செய்தியாளரிடம் கூறிய பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர் ஆர். எம். ரஃபீக் கூறுகையில்.
கோவை அரசு பொருட்காட்சி 2024ஆம் ஆண்டு கோலாகலமாக போன மாதம் தொடங்கிருச்சு. 45 நாள் நடக்கும். இதில் ஆண்டாண்டு காலமாக ஒரு 4 ஆண்டு காலமாக இந்த கோவை மாவட்டத்தை சுற்றியுள்ள அனாதை குழந்தைகள், முதியோர்கள், உடல் ஊனமுற்றோர் இவங்களெல்லாம் பொருட்காட்சிக்கு வர வச்சு அங்கே இருக்கிற கேளிக்கை பகுதிகளெல்லாம் விளையாண்டு இங்கே இருக்கிற அரங்குகளெல்லாம் சுற்றி பார்க்க வச்சுட்டு அவங்களுக்கு வேண்டிய அனைத்து சௌகரியங்களும் ஏற்பாடு பண்ணிவிட்டு கடைசியில் இரவு விருந்து ஏற்பாடு பண்ணி அவங்கள அனுப்புகிறோம். இது 4ஆம் ஆண்டு. இதுக்கு வந்து அங்கே இருக்கிற ஹோம்ஸில் இருக்கிற அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தர்றாங்க. மாவட்ட செய்தித்துறையும் ஒத்துழைப்பு தர்றாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒத்துழைப்பு செய்கிறாங்க. இதை முழுக்க முழுக்க பொருட்காட்சியினுடைய வியாபாரிகள் சங்கம் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவர்கள் மூலியமாக தான் இவங்க வர அத்தனை பேர்த்துக்கும் உள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம்.